ஏய் சுகுடுவா தெரியல நம்மள ஓலை கட்டலாமா?
என்ன தெரியல? ஆமா, ஓலை எதற்கா வெட்ட கூப்பிடுறீங்க? நீங்க எங்காவது டென்ட் கட்டா போட போறீங்களா?
என்னம்மா உம்மால இருக்கிற கொட்டாயிலே படம் வரல, மொத்தம் சத்திரமா மாட்டிங்கிறாங்க.
டென்ட் கட்டா போட போறீங்களா? அப்படியா?
இப்போ மொத்தம் செல்ல தட்டிங்கிறாங்க. இப்போ நான் டென்ட் கொட்டா போறதுக்கா லோல் போட்டுங்கிறேன்.
வேற எதற்காக லோன் பண்றீங்க?
அதுக்கு அடி லோல் போடுறேன் சூப்பராக.
வேற எதற்காக? நானா?
ஆமா விடு விடு, எப்படின்னா ஒன்று நவுத்தி கிடாச்சு போறான்.
என்ன என்னத்துல வந்து கலந்த போற?
தெரியல உண்மையாவா சத்தியமா?
தெரியல, புரியல, சத்தியமாக தெரியல.
ஐயோ
அம்மா,
கைகளா
கலையரசு கிட்ட சொல்லு.
உங்க மேல ரொம்ப முக்கியம். இப்போ அது நான் வச்சான் இல்ல சத்தியமா சொல்ல, நான் வச்சான் உம்மள கை கையா அப்படின்னு அது கட்டிங்கிறான்.
சரி, என்ன என்னத்த வச்ச? என்னத்த வச்சீங்க? இல்ல, உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பாவி முண்டை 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 பாவி முண்டை, நீ பாடுன போ போ எங்காச்சும் மிருதங்காரன்னா தட்டத்தின் தெரியாது தட்டிங்கிறான்.
ஆ, என்ன? இல்ல, உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ பயப்படாத,
உங்களை பார்த்தா கூட பயமா
ஆ,
நீ பயப்படாத.
இருக்குது.
பயப்படல.
நானு எப்படின்னா பக்குவமா லகுவா என்ன பாரு.
நீங்க எப்படின்னா பக்குவமா லகுவா?
மம்மளது
எனக்கு தேடுதுன்னா என்ன விட தெரியல, எனக்கு தெரியல, புரியல.
தெரியல உண்மையா? ஐயோ
வருவா வருவா.
அல்ல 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 தல்ல தல்ல
அல்லே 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 தல்லே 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 தல்லே.
இல்ல இல்ல, அந்த டியூட்டி முடிஞ்சுச்சு. அவரு ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு,
காந்தியா
என்ன?
ஓய்வுல இருக்கிறாரு.
உம்மால இங்க லோல் பட்டுங்கிறேன் நானு. எங்கேயோ பாவம் அமைதியா உக்காந்து பாக்குறாரு. அங்கேயே அடி போய் அவரு இருக்கிறா
ஏன் நான் வீட்டுக்கு போன எனக்கு நேரம் ஆகுது.
நல்லா தான் நடிக்கிறான். ஆ அடி பாக்குறாரு.
நான் வீட்டுக்கு போன எனக்கு நேரம் ஆகுதுங்க.
வீட்டுக்கு போறியா?
ஆமா, எதற்காக தான் லோல் பண்றீங்களோ?
உன் கூட லோல் பட்டுங்கிறான். உம்மால எனக்கு நீ வானே வானா படுத்து போ. உம்மால மூக்கு வழியா
நீ என்ன வீட்டுக்கு போக சொன்னீங்க?
முன்னாடி சொன்னவங்க போதான்னு சொன்னான்.
ஆமா, என்ன பண்ணணும்?
ஒரு பயப்படுறவன் என்ன பண்ணும்? எம்மா ஆள் பார்த்தா வாட்டமாக்குறான், நம்மளை புடிச்சு அமைக்கோ நாட்டுங்குது, நம்மளை வானான்னு சொல்லிட்டான்.
ஆ சொல்லிட்டா நேரம் என்ன பண்ணணும்?
இதுதான் சரியான நேரம். பயப்படுறவன் என்ன பண்ணும்? உம்மளை ஒரே ஓட்டம் குடு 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 என்ன பண்ணோம்?
குடுக்குன்னு ஓடணுமா?
ஒரே ஓட்டம் பறக்கடிக்கணும்.
பறக்கடிக்கணுமா?
ஆனா பயப்படுறவன் எப்படி போறேன்?
எப்படி போற?
மட்டேனா போனா இப்படியா போவாங்க?
இதுக்கு பெயர் தான் அண்ணன் நட என்பார்கள்.
என்ன நட இது?
அண்ணன் நட.
அண்ணன் நட கிடையாது, உன் மேல சூத்தாச்சி நட.
பெண்களாக பிறந்தால் அடக்க ஒடுக்க ஒடுக்கத்தோட வாழணுங்க. அடக்க ஒடுக்கும்
எதுவுமே இல்லையே, அப்படி எதுவுமே இல்லையே.
அம்மா அம்மா திலன மகன் நம்பார், அம்மா திலன மகன் நம்பார்.
மோகனம்பலம். யார் நானா? என்ன
இதை அடக்க ஒடக்கன்னு சொல்லாத. இது அடக்க ஒடக்கன்னு சொன்ன வச்சுக்கோ, நேற்று முந்திரத்தெல்லாம் லேசாக தான் பேசிட்டு போச்சு.
சொன்ன?
இறங்கி உம்மால வளாசி தள்ளிட்டு போடும்.
உனக்கு என்னதான் வேண்டும்?
எனக்கு நீ தான் வேணும்.
நீ எனக்கு தேவையே கிடையாது.
சூப்பராகிற நான் சொல்லி ஆகணும்.
நான் உன்னை கேட்கவே இல்லை. நீ சொல்லவா தேவையில்லை.
என்னத்துக்கா
நான் நல்லா இருக்க நீ சொல்ல தேவையில்லைன்னு சொன்னேன்.
அடிங்கம்மா போட்டா என்ன
ஏய், தவறான வார்த்தைகள் தேவையில்லை, கலையரசி என்று சொல்லு.
அது வரல, நான் மாத்திட்டேன்.
வரலையா? உன் இஷ்டத்துக்குள்ளே என் பேரை மாத்திக்கொள்ள முடியாது.
எம்மா புட்டுமா, எம்மா புட்டு குட்டியா, நீ பார்க்காத, உங்க அம்மால நான் பார்த்துட்டு போறேன்.
ஏ அப்படி எல்லாம் சொல்லாத. ஏ இப்படி எல்லாம் சொன்னா நான் பார்க்கவே மாட்டேன். என்னத்தை பார்த்துட்டு போறீங்க?
எல்லாம் ஒண்ணுதான்.
என்னையா?
ம்
என்னை எதற்காக பார்க்கிறீங்க?
கண்ணால மயக்கரையா செம கண்ண
நானா?
உம்மால மஞ்சி போச்சுடா.
யாரு
போதும்பா, சங்கு ஊதும்பா, மஞ்சி போச்சு. லைன் அது மேல லைனுக்கு வந்துடுச்சு.
யாரு?
நீதான்
நானா? என்ன சொல்றீங்க?
இப்பதான் தாளம் போட்டு காட்டிங்கிறேன்னா
நீங்க தானே ஸ்டெப் டான்ஸ் ஆடுனீங்க.
என்ன டான்ஸா?
Step dance.
உம்மால வெள்ளைக்காரன் கிராஸ் ஆடியா?
இல்ல இல்ல, தமிழ் பெண் தான் நான்.
அப்ப ஸ்டெப்பு குப்பு நீங்கிறேன்னா ஐ அப்ப லைனுக்கு மாறி தான் போய்க்கிறான்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இல்ல இல்ல, ஏய் எனக்கு ஆங்கில வார்த்தை கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் சொன்னேன்.
கொஞ்சம் கொஞ்சம் நீங்க அடி உம்மா போட்டா.
ஏய் அப்படி எல்லாம் சொல்லாத, வழிய விடு.
ஏய் எங்க போற?
ஆ வீட்டுக்கு. என்ன ஓயா?
வாய் ஒண்ணு ஒண்ணு கொடு. ம் ஆய் ஒன்று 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 கொடு.
ஏய் என்ன ஆகின்ற ஓயின்ற என்னதான் சொல்ற?
ஆய் ஒன்று கொடு.
என்ன கொடுக்கட்டும்?
கிட்டவா
ஆமா, இப்போது என்ன பண்ணீங்க
தெரியும் கொடுப்பா, தெரியும் உங்களுக்கு. அடி பாய் முட்டை இது கொடுவா தெரியல.
தெரியலையே.
உம்மாடி உம்மா உம்மால உம்மாடியா
ஏய் இன்னொரு முறை உம்மா கிம்மா கேட்ட ஒண்ணு விட்டா ரெண்டு கண்ணமும் உனக்கு கொழுக்கட்ட மாதிரி வீங்கிடும்.
அடிப்பியா?
அடிப்பேன் நான் தான் உன்ன.
யாரா நீயா?
ஆமா, அச்சச்சோ கையெல்லாம் அடிக்க மாட்டேன், உன்னை கோலாலே அடிப்பேன்.
என்ன வச்சுக்கிறம்மா? ஆ போல இல்லையா?
ஆமா, மறைவும் வச்சுட்டு வந்திருக்கேன் கோலை.
எங்க வச்சுக்கிறா? என்னத்த? ஆனா உங்க அம்மால எங்க வச்சுங்கிறதான்.
எங்க காமிங்க பார்க்கலாம்.
அடி பாய் முண்டை பாய் முண்டை, நீ பார்த்தா ஒரு வாரம் எழுத மாட்டே.
என்ன ஒரு வாரம் ஆகுமா?
அத்தோட நம்மால கூப்பிட வேண்டியதுதான்.
எதற்காக
தங்க தக்கான் தங்க தக்கான் தக்கான். வேப்பில ஒரு பெண்ணை வேப்பில வாரி அதை அடிச்சு தான் உன்னை கலப்பணும்.
வேப்பிலை? எதற்காக?
தெரியல உண்மையாகும்.
இது தெரியலையே, புரியல.
சோக்கா நிக்கிறியே, கிறுக்கு முடி கிடக்கிறியே, நீதான் சூப்பர் ஃபிகரா. சோக்கா நிக்கிறியே, கிறுக்கு முடி கிடக்கிறியே, நீதான் சூப்பர் ஃபிகரா.
ஏய்
அழகா நீதான் போன
ஆ?
உன்ன போல பொண்ணு யாரும் இங்க யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட யாரும் இல்லை. உன்ன போல பொண்ணு யாரும் இங்க யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட அழகு யாரும் இல்லை. அழகா இருக்கிற அழகில
என்ன பண்ற?
கண்ணால மயக்கிறிய சிரம கட்டையா, உன்னால தாங்கி புட்ட காயம்
ஆ! ஏய் நானா?
அழகுல நீதான்.
அம்மா, நீங்க என்ன பண்றீங்க?
மொளை விட மாட்டேன்.
ஏன் சேலையில எதற்காக புடிச்சு இழுக்கிறீங்க?
இதுக்கு தான் நான் ரோல் போட்டுருந்தேன்.
ஐயா திரும்பாதீங்க.
பார்க்க கூடாதா?
ஐயா நீங்க பார்க்கவே கூடாது. எனக்கு ரொம்ப கூச்சமா அசிங்கமா இருக்கு.
வெள்ளை மட்டும் பார்க்கலாம் பாரு எப்படி.
வெக்கமாக்குதா?
வேண்டாம், திரும்பாதீங்க.
நான் பார்த்தா உனக்கு கூச்சமாக்குதா?
எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு.
நான் பார்க்க கூடாதா?
பார்க்க கூடாது.
பாவி முண்டை முண்டை பாவி முண்டை, நான் பார்க்க கூடாது பார்க்க கூடாது மொத்த பேரும் பார்க்க வச்சுங்கிறான். என்னை மட்டும் பார்க்க கூடாதுங்கிறாயா?
ஏன் உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
நேத்துங்க
எதற்கா பேசிக்கிட்டே இருக்கும் போது சேலையெல்லாம் முடிச்சிருக்கிற?
டாய் உம்மளை அந்த புடிச்சி காது எப்படி நான் வச்சு கடாச முடியும்?
தொடாம பேசவே மாட்டியா?
வராது, எனக்கு வார்த்தையே வராது.
நீ பக்கத்துல வந்த எனக்கு வார்த்தையே வரல.
ஏன் முட்டுதா?
முட்டல கொட்டவே இல்ல.
என்ன கொட்டுதா? வேற என்ன?
நீ ரொம்ப கொடூரமா இருக்கே, பக்கத்துல வராத.
டேய்,
ஏய், உன்னை பார்த்தாலே எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை.
என்னை பார்த்தா பிடிக்காது, உம்மளை பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
பிறகு பார்க்க பார்க்க பிடிக்காது, பிடிக்காது, தர முடியாது.
பார்க்க பார்க்க அப்ப மொத்தம் தர போடாவா?
போடா, ஏ போடா.
போட மாட்டேன்.
அம்மா, ஆடாமல் ஆடுகிறேன்,
ஆ
பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம்,
ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்.
அன்பென்னும் மனம் வாங்க யார் கூடுவார், யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. மயிலே உன் கால் வடித்து நடம் பார்க்கவா,
மகிழே உன் கால் உடைத்து நட பார்க்கின்றார்.
இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார், இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார், யார் தேற்றுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
பாய் சதிகாரி, மொத்தம் தர முடியுமா முடியாதா?
என்னடா டேய், நீ என்னதான் காட்டை கொண்டு என்னை வேட்டையாடினாலும் உன்னை சீக்கி நடக்க முடியாது. உன்னை எந்த நடக்க முடியாது. ஆசையை கட்டி அந்த மொத்தம் கொடுக்கவே முடியாதுடா, தர முடியாது.
மொத்தம் தர அம்மா யார் அவன் சைடில் வந்து பகல்ல ஏத்துறான், நான் வாட்டமா சைடில் வந்து ஏத்துறான். எங்கிறான் பாரு ஆளு. அட பாய் ஒரே ஏற்று ஏத்துறான். ஐ கேப்டன் விஜயகாந்த் மாதிரி இருக்கிறான் பாலு. பாய்
நாய் கொடியவனே, ஒரு பெண்களுக்கு கண்டால் தெய்வமாக நிற்க மாட்டோம், தர்மம் நிற்கின்ற என் தர்ற கட்டவனே, யாரா நீ?
டேய் மகனை பலான்னு கொடுப்பறேன் போல.
யார் என்னையா?
முதல்ல அவன் யார் தெரியுமா?
யாரு உடைய மனைவியா?
என் பொண்டாட்டி. ஆமாண்டா, பாவி முண்டையை லேசாதான் தொட்டேன், தாலி கட்டி போட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
என்னாச்சு? ஐயோ பாவம். சரி சொல்லு,
என்ன என்ன செய்ய சொல்றேன்? பார்த்தா நல்ல பையனாட்டமே இருக்கிறேன்.
எல்லாருக்கும் தெரியும்டா.
உன் மூஞ்சி பார்த்தாலே தெரியும்.
ஆமா ஆமா.
தம்பி குட்டி குட்டி பையா அடிக்க மாட்டேன் பயப்படாதுன்னா வந்துட்டுல சேர்த்து வைப்பது கூட்டி வைப்பது வந்துட்டுல சைடா மாமா வேலை போ.
ஏய் சொல்டா, ஏய் சொல்டா. யார் என்னையா? ஆமா, தெய்வ கடாட்சம், குரு கடாட்சம். ஆமாண்டா. யார பார்த்து என்ன பார்த்து பேசுற? டேய், அட அறிவு கட்டவனே, நீ தொட்டுத்தாலி கட்டிய மனைவியா இருந்தாலும் சரி, உன்னுடைய பிரச்சனை எங்க இருக்கணும் தெரியுமா?
அப்ப வெங்காயம் வெட்டுவா வந்தேங்க. என்னடா எங்க இருக்கணும்?
நாலு செவத்துக்குள்ள அடங்கி இருக்கணும். நடு வீதிக்கு வந்தா நல்லவனு கேப்பா, கெட்டவனு கேப்பா. நான் நல்லவன்டா.
ஏ கண்ணா, நாலு செவத்துக்குள்ள நந்தா என் கெப்பாசிட்டி எப்படா வெளியே பார்க்கறத?
ம், அதனால ஓட்டு ஓட்டு ஓட்டுறா.
என் பொண்டாட்டி தெரு ஓடணும், என் பிள்ளைங்க அண்ணா தெரு ஓடணும். நான் அதுக்கு அண்ணா தெரு போய் இவங்களை ரவுண்டு கட்டியாரணும்.
சாரி.
அக்கம் பக்கம் யாரையும் தூங்க விட மாட்டோம், நாங்களும் தூங்க மாட்டோம்.
ஆமா ஆமா, நீ வாங்காத வரண்டா.
ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி வரையும் கல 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 கலன்னு வர கடிப்புடா என் குடும்பத்தை.
ஏய், சுத்தமான மானம் கட்ட குடும்பம்டா, குடும்பம்டா.
வேறா மானம் கட்டவனா நான், மானம் கட்டவனா நான் ஊருக்கே பெரிய மனுஷன்.
ஆமாண்டா.
உன்னோட சரி போடா.
டாய், உன் வார்த்தையின் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது.
என்ன அதனால கேட்டு பாரு.
இப்பொழுது அந்த பெண்ணை அழைத்து கண்டு பார்க்கின்றேன். கேட்கட்டுமா? ஆமா ஆமா. யாரு?
இவன்
யார் யார் யார்
ஏய், மகன் அப்படியே மூக்கல ஒரே குத்து.
மாமால மாமான்னு சொல்லு. ஏய் மாமான்னு சொல்லு.
ஆள் எப்படி பாரு, ரயில்வே ஸ்டேஷன்ல மூட்டை தூக்குற மாதிரி.
இப்பதான் வந்து பஸ் விட்டு இறங்கணும் நான்.
டாய், அப்படியே நிக்கணும். ஆமா, அவன் யாரு?
இவன் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க, தெரியாது.
யார் என்று தெரியாதா?
ஆமாங்க.
மகனை ஒரே தட்டு.
தட்டுறா தட்டுறா உந்து பதிவு லட்ச ரூபா பஞ்சா பத்து போடும் தட்டுறா கண்ணா. ஏய் தட்டுறா பதிவு லட்ச ரூபா பஞ்சா பத்து போடும் தட்டு.
பாவி டேய், ஒவ்வொரு நாளும் உன்னை நினைக்கும் போது என் படம் நடக்குதுடா.
போக வருமா?
வரக்கூடாது.
யாரு அவ? யாருன்னே தெரியாதுன்னு சொல்றா. தொட்டுத்தாலி கட்டிய மனைவி சொல்றது அறிவு கெட்டவனே. நான் இருக்கும் வரை அவன் நேயர் கூட உன்னால் தொட முடியாது.
என்னடா கண்ணா பாப்பேச்சு வா, நம்ம கட்சி எடுத்துன்னு பாட்டா சொல்லிக்கிறேன்னா நான் கூட வச்சுக்கிறேன் கட்சி உள்ள.
ஆமாண்டா. ஏய், என்னது எங்க இருக்குது? அது சுத்தமான மொக்க கத்துறா.
அதனால தான்டா உள்ள வச்சுட்டு வந்துக்கிறேன்.
சரி,
அப்புறமேட்டு தீட்டு ஏத்தாருவேன். ஏத்தாந்தனா மகனை ஒரே சொரு சொரு எடுத்து போடுவேன்.
யார் என்னையா? டேய், மனைவி இருந்தா துணிவிருந்தால் எடுவர் தொடுவர் நீ என்னை பார்த்து
என்னை எங்க கூப்பிடறான்னு தெரியலையாப்பா.
சண்டைடா.
சண்டைக்கா?
ஆமா நான் தான் உன்னா கூடதா.
யாரா? யாரா கூட? நீயா?
ம்
மகனை உன்னை பேச காலையிலே தட்டி போட்டு போடுவோம்.
யார் என்னையா
டேய், அடிக்க மாட்டேன் போடா.
வந்தது தவறு என்று என் பாதத்திற்கு மட்டும் கேட்டால் உனக்கு உயிர் பிச்சை உண்டு. இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது.
டேய், அப்படின்னா சண்டைக்கு வர போறேன்ற.
ஆமாண்டா, என்ன சொல்லு,
வாடா, வா, கொடு.
என்னது எனக்கு சொந்தமான கத்திடா,
இதுதான். ஆமாண்டா, எம்ஜிஆர் என்ன திறந்துக்குதுடா.
அழியாத சின்னம்.
சரி கொடு.
ம்
எவனா சண்டைக்கு வரவன் எதிராளி கிட்ட கட்டி கொடுத்துட்டு ஏட்ட போய் நிற்பானா? வரவன் போட்டு தள்ளிட்டு போயினே இருப்பான். கட்டி கொடுத்துட்டு எங்க போய் நிற்கிறான் பாரு சண்டைக்கு வந்தவன்.
டேய், உன்னை பார்த்தா எனக்கு பயமா?
என்ன என்ன
அட பாவிடே, ஒன்னா மாதிரி சோம்பேறி இந்த உலகத்துல எவனும் கிடையாது.
ஏண்டா எதுக்குடா
கீழே இருக்கிற கத்தி குனிஞ்சு எனக்குள்ள இவனுக்கு வீராப்பு.
திறமடா? நாங்கெல்லாம் பறவை அடிப்போம்டா.
யாருக்கு திறமை?
எங்களுக்கு தான்.
டேய்
கம்முனு உக்காரியா இல்லையா?
டேய்,
நீ கம்முனு உக்காரு.
தலை மேல உக்காந்துக்கு வா.
ஆடியா
டேய், நீ என்னடா தம்மா துண்டு டாபா குடி பையன் பறக்கடிது பாடுறான் நம்ம ஆளு. திறமை பாடுறான்.
ஆ
நீ என்னடா தம்மா துண்டு டாபா குடி பையன் மகனை உன மூக்கல வர தூக்கி போடுறா பாரு.
பார்க்கலாமா? தப்பித்து விட்டான் கொடியவன். யாராக இருக்க மாட்டான்? நானே வரவில்லை என்றால் அந்த பெண்ணின் கற்பு பறிபோயிருக்கும் அல்லவா? யாராக இருக்கும்? எந்த நாட்டை சேர்ந்தவளாக இருக்கும்? சென்று பார்க்கலாம். வாழ்க நலமுடன். ஆமாம், நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவன்? உடைய பெயரடை எதற்காக இந்த நீர்வாழ்க்கையில் தனிமையில் வர வேண்டும்? வரும்பொழுது ஒரு துணையோடு வரக்கூடாதா? நீங்கள்
வீட்டுமணி நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள் என்னுடைய பேர் கலையரசிங்க.
அப்படியா?
ஆமாங்க.
தக்க சமயத்தில் வந்தேன். அந்த கருத்தை புகுந்து உயிரை காப்பாற்றி விட்டேன். இருந்தாலும் எனக்கு பல கடமைகள் காத்துக் கொண்டிருக்கிறது. நான் வருகின்றேன்.
நீங்கள் போக வேண்டாம். சற்று முதல் நீங்கள் வரவில்லை என்றால் என் கற்பும் என் உயிரிமே பறி போயிருக்கும். என் கற்பை உயிரை காப்பாற்ற உங்களுக்கு ஒரு பரிசு தர பாருங்க.
எனக்கு புரிந்திருக்கிறது. உயிரை காப்பாற்றி முத்தமிழுக்கு இந்த நீர்வாடுகள் எனக்கு ஒரு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது.
ஆமாங்க.
அந்த அற்புத பரிசு நம்மளுக்கு செய்யலாமா? முத்த இதை விட பெரிய பொருள்.
இல்லை இல்லை. ஆமாங்க.
அந்த பாச பரிசு என்ன உனக்கு தெரிய வேண்டும். எடுத்துக் கொடுங்கள் பார்க்கலாம்.
என்னையே உங்களுக்கு பரிசா தரப்போறீங்க?
அப்படியே அர்ஜுனா சாரி பாக்கிறதுக்கு டீசெண்டா இருக்குதா சொல்றீங்க. அப்படி இருந்தால் என் மீது உனக்கு காதல், என் மீது உனக்கு அந்த பம்பே வேணா வர நீ.
காதல் வந்துருச்சீங்க. ஆமா. உண்மைதான். ஆமாங்க. என்னங்க? தந்தானே தாமரை
ஏ தந்தானே தாமர பூ அவன் நல்லாடோ தண்ணியிலே தாமர புத்திரைக்கும் அவன் தாவணி வாங்கி வந்தேன். ஊரெல்லாம் குட்டிக்கிட்டு வந்திடுங்க மேளங்கொட்டி உடையா மாறட்டுமா? ஏ தந்தானே தாமர பூ அவன்.